செல்வ காரியங்கள் வெற்றி அடைகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். என்னடா இது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அது என்ன செல்வ காரியங்கள் அப்படின்னா பணம் சேர்க்கறதுக்காக எடுத்துக்கிற முயற்சி எல்லாம் செல்வ காரியங்கள்னு சொல்லலாம். அப்புறம் சுப நிகழ்ச்சி நம்ம நடத்த போகிறோம், அதுக்கு பணம் வேணும், இல்லை பொருள் வேணும், இல்லை நகை வேணும், இது வந்து செல்வ காரியங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு இதுக்கு பல வகையான பரிகாரங்கள், பல வகையான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னாலும் வேலைக்கு ஏற்றி முடிச்சிட்டிங்களா, இது வந்து எப்படின்னா தினம் ஏற்றினா நல்லது, இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அது அப்படி கூட நீங்கள் ஏற்றலாம். இதை தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலனை கொடுக்கும், செல்வ காரியங்களை நடத்தி கொடுக்கும். கிழக்கு பார்த்து ஏற்றுங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதுவும் செல்வ வளத்தை நமக்கு ஏதாவது ஒரு வழியில் எடுத்து கொடுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா செல்வ காரியங்கள், அதாவது செல்வ காரியங்கள் வெற்றி அடைகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். என்னடா இது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அது என்ன செல்வ காரியங்கள் அப்படின்னா பணம் சேர்க்கறதுக்காக எடுத்துக்கிற முயற்சி எல்லாம் செல்வ காரியங்கள்னு சொல்லலாம். இப்போ பணம் சேர்க்கணும், அதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னா அது ஒரு செல்வ காரியங்கள். அப்புறம் சுப நிகழ்ச்சி நம்ம நடத்த போகிறோம், அதுக்கு பணம் வேணும், இல்லை பொருள் வேணும், இல்லை நகை வேணும், இது வந்து செல்வ காரியங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு இப்படி எதுக்காக இருந்தாலும் சரி, செல்வ சம்பந்தம், செல்வ செழிப்புன்னு சொல்லுவோம்ல, இந்த செல்வ செழிப்பு சம்பந்தமான காரியங்கள் வெற்றி அடையணும். நம்ம வந்து ஒரு ஒரு க பணம் சேர்க்கறதுக்காக, ஒரு நகை சேர்க்கறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறோம், அது ந அது வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். இதுக்கு பல வகையான பரிகாரங்கள், பல வகையான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னாலும் இது வந்து ஒரு எளிமையானது, இன்னொன்று ஒரு ஈஸியாக, இது வந்து விளக்கேற்றுறது தான், அது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. அப்படியே நம்ம பாட்டுன்னு விளக்கேற்றினா இருந்தாலுமே போயிடும் மாற்றவா. அப்படி இப்படிலாம் பயங்கரமான பரிகாரங்கள்லாம் எதுவும் செய்ய தேவையில்லை, ஈஸியாக பண்ணலாம். ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க. ஒரு ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், அரை கிலோ நெய், அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், அரை கிலோ நெய், ரெண்டுத்தையும் நல்லா கலந்துக்குங்க. ரெண்டும் சம எடை கலந்துங்க. கலந்துக்கிட்டு ஒரு பத்து சொட்டு தேன், நல்லா சுத்தமான தேன் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பத்து சொட்டு தேன் வந்து கலந்து அதையும் கலந்து வச்சுங்க. இப்போ இந்த மெட்டீரியல் ரெடி. ஒரு நல்ல அகல் விளக்கு எடுத்துங்க. எப்படின்னா காமாட்சி விளக்கு மாதிரி வைக்கக்கூடாது, அதாவது வெளிச்சத்தை ஒளியை மறைக்கக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்குல ஒ ஒளி வந்து ஒரு பக்கம் மறையும், அதனால் அது வேண்டாம். அகல் விளக்கு, குத்து விளக்கு, சென்ட்ரா எரிய தீபம் எரியிற மாதிரி விளக்கு, இது மாதிரி எதனாலும் பயன்படுத்திக்கலாம். அதை தயார் பண்ணிக்கங்க. ஒரு விளக்கு ரெடி பண்ணிங்க. தாமரை தண்டு திரின்னு நாட்டு மருந்துகளில் கடையில் கேட்டால் கிடைக்கும். தாமரை தண்டு திரி, இல்லை வாழைத்தண்டு திரி அப்படின்னு கேட்டாலும் கிடைக்கும். வாழைத்தண்டு திரி, தாமரைத்தண்டு திரி, இதில் எது கிடைச்சாலும் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ரெண்டுமே இல்லைன்னா பஞ்சு திரி யூஸ் பண்ணிக்கலாம், அது கடையில் விற்கிறது தான். அது நூல் திரி போடக்கூடாது, பஞ்சு திரி. இதை வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் தாமரை மணி விதை, தாமரை விதை இருக்குல்ல, நூறு கிராம் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், நூறு கிராம் வாங்கிக்கிங்க. ஒரு ஐம்பது கிராம் ஏலக்காய் வாங்கிக்கிங்க. இவ்வளோதான். இதெல்லாம் வாங்கி ரெடி பண்ணிங்க. இப்போ விளக்கை தயார் பண்ணுங்க. விளக்கை தயார் பண்ணி இந்த கலந்து வச்சுக்கிற எண்ணெயை ஊற்றுங்க. அதில் விளக்கில் திரியை போட்டுக்குங்க. இந்த ஏலக்காய் ஒரு ஏலக்காவை அது உள்ளே போடுங்க. எதுக்குள்ளே அந்த எண்ணெய் ஊற்றி இருக்க கிண்ணம் இருக்கு இல்லையா, அதை நம்ம அகல், அதில் ஒரு ஏலக்காவையும் ஒரு தாமரை மணின்னு சொன்ன பாருங்க, தாமரை மணி விதைன்னு சொன்ன பாருங்க. அது ஒன்றும் நான் சொன்ன விலைலாம் எல்லாம் கம்மி தான். அது ஒரு மொத்தமே அது வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கே ஒரு முப்பது நாற்பது காய் விதை கிடைக்கும். புளியங்கொட்டை மாதிரி இருக்கும் பாருங்க அது. அதை ஒன்று போட்டுக்குங்க. போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி முடிச்சிட்டிங்களா? இது வந்து எப்படின்னா தினம் ஏற்றினா நல்லது, இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அது அப்படி கூட நீங்கள் ஏற்றலாம். இதை மாதிரி ஏற்றிக்கிங்க. இது மாதிரி தொடர்ந்து ஏற்றிடுவாங்க. இப்போ ஒரு தடவைக்கு மறுவாட்டி இந்த விளக்க இருக்க தேய்ப்போம் இல்லையா, அதை அலம்புவோம் இல்லையா, அப்போ இந்த அதில் இருக்கிற ஏலக்காய் அதில் இருக்கிற தாமரமணி விதையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எடுத்து கால் மாரி படாத இடத்துல போட்டுட்டு திரும்பியும் இன்னொரு செட்டை எடுத்து போடுங்க. இப்படி மாற்றிக்கினே வரணும். சரியாக சொல்லணும்னா தினம் மாற்றணும். தினம் தினம் நமக்கு வந்து தாமரை தண்டு, அதாவது அந்த விதை இருக்குல்ல, தாமரை மணி விதையும் ஏலக்காவையும் தினமும் மாற்றணும். என்ன அதே எண்ணெயும் திரும்ப திரும்ப பண்ணலாம். விளக்கு தேய்ச்சிக்கிங்க அப்பப்போ. எது எந்த விளக்கு யூஸ் பண்ணிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிங்க. பண்ணிங்கன்னா இதை தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலனை கொடுக்கும், செல்வ காரியங்களை நடத்தி கொடுக்கும். கிழக்கு பார்த்து ஏற்றுங்க, ரொம்ப ஒரு விசேஷம். இதை ஹால்லையும் ஏற்றலாம், நமக்கு வந்து சுவாமி ரூம்லேயும் ஏற்றலாம். வெளியில் நம்ம வீட்டுக்கு வெளியில் விளக்கு வச்சு ஏற்றுறதா இருந்தாலும் இன்னும் நல்லா சுபிட்சம் தான். ஒரு கோலத்தை போட்டுட்டு கோலத்துக்கு மத்தியில் வச்சுங்க, வேறு வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கல்கண்டாவது ஒரு இனிப்பு வச்சுக்கோங்க, வெல்லம் கல்கண்டு ஏதாவது ஒரு இனிப்பை வச்சு கும்பிடுங்க. கற்பூரம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு ஆரத்தி காட்டுறது வந்து பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரத்தில் ஆரத்தி காட்டலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சரி, இது செய்யறதுக்கு விரதம் இருக்கணுமா, பத்தியங்கள் இருக்குதா, விரதம் இருக்குதா? விரதம் கிடையாது, பண்ணுங்க, ஒன்றும் கிடையாது. நீங்கள் வீட்டில் எப்படி இப்போ வழக்கமாக எப்படி இருப்பீங்களோ அப்படி இருந்தால் போதும். காலையில் காலையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பாருங்க, நல்லது நடக்கும். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதுவும் செல்வ வளத்தை நமக்கு ஏதாவது ஒரு வழியில் எடுத்து கொடுக்கும். செல்வ காரியம் வெற்றி அடையிறதுக்கு இது நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.